அடுத்தது, ஒரு உத்தியோகத்தர் கடமைக்கு சமூகம் அளிக்காத சந்தர்ப்பத்திலும், ஒரு உத்தியோகத்தர் கடமைக்கு சமூகம் அளிக்காத சந்தர்ப்பத்திலும் அப்பதவி வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என கருத முடியாத சந்தர்ப்பங்கள் எவை என்று கேட்பார். ஒரு உத்தியோகத்தர் குறித்த பதவியின் கடமைகளை மேற்கொள்வதற்காக அலுவலகத்துக்கு சமூகம் அளிப்பது இல்லை, எனினும் குறித்த பதவி வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என கருத முடியாது எவ்வாறான சந்தர்ப்பங்களில் என்று கேட்பாங்க. சரிதானே? அந்த பதவியை வகிக்கின்ற உத்தியோகத்தர் முழு சம்பளத்துடனான லீவில நின்றார். சம்பளத்தோட லீவில நிற்கிறேன், ஆள் வாரையில என்ன சம்பளத்தோட லீவு, அல்லது சம்பளம் இல்லாத லீவு, அது அரை சம்பளமோ முழு சம்பளமோ சம்பளம் இல்லாத லீவுல நிற்கிறேன், அல்லது வேறு கடமைகளுக்காக தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டிருக்கிறேன், வேற ஒரு வேலை செய்யறதுக்காக தற்காலிகமாக அவரை ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு, அல்லது அவரை இன்டர்டிக்ட் பண்ணியிருக்கு, பணித்தடை செய்யப்பட்டிருக்கு, அல்லது ஓய்வு பெறுவதற்கு தன்னை தயார்படுத்துவதற்காக மூன்று மாதம் ஓய்வுக்கு தயார்படுத்தும் அல்லது ஓய்வு பெறுவதை நோக்கிய லீவில் இருக்கிறார். இந்த ஐந்து சந்தர்ப்பத்திலும் அந்த பதவி வெற்றிடமாக இருப்பது என்று கருத முடியாது. அதுக்கு புதுசா ஒரு அப்பாயின்மெண்ட் போடுகிறார். விளங்குதா? அந்த இடத்துல ஆழம்பாறையில ஆனால் அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கிறார். அது காடர் வேக்கண்டா இருக்கும் என்று கருத முடியாது. அழகான விஷயம் பாருங்க, எவ்வளவு நுணுக்கமா அந்த விஷயங்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பதவி இல் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என கருத முடியாது. குறித்த பதவியை வகிப்பவர் கடமைக்கு சமூகம் அளிக்காத போதிலும் குறித்த ஒரு பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என்று கருத முடியாத சந்தர்ப்பங்கள். ஒன்று, சம்பளத்துடனான லீவில் நிற்றல். இரண்டாவது, சம்பளமற்ற லீவில் நிற்கிறேன். மூன்றாவது, பிற கடமைகளுக்காக தற்காலிகமாக விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நாலாவது, பணித்தடை செய்யப்பட்டிருக்கிறார். ஐந்தாவது, ஓய்வு பெறுவதற்கான தயார் லீவு அல்லது ஓய்வு ஓய்வு பெறுவதை நோக்கிய லீவில் இருக்கிறார். இவ்வாறு அஞ்சு சந்தர்ப்பங்கள் இருக்குது. பாருங்க, மூன்று லைனுக்குள்ள எவ்வளவு அழகா அந்த விஷயம் சொல்லி இருக்கு. இப்படி இந்த புத்தகம் வாசிக்க பழகவும். சரி, இதுக்கு மாற்று ஏற்பாடு என்ன? கடமையை கவனிப்பதற்கு அல்லது பதில் கடமை ஆற்றுவதற்கு ஒருவரை நியமிக்கலாம். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். உங்களோட டிவிஷன்ல ஜிஎஸ் மேர் அஞ்சு வருஷம் நோ பே லீவ் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. புதுசா ஜிஎஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார். அவர் சம்பளமற்ற லீவில் நின்றால் அங்கு பதவி வெற்றிடம் இருப்பதாக கருத முடியாது. புதுசா ஒரு ஆளை நியமிக்க இயலாது. கடமைகளை கவனித்தல் அல்லது பதில் கடமை அடிப்படையில் தான் நியமிக்க முடியும். நிறைய பதவி நிலை உத்தியோகத்தர் ஏடிபி மேர் அக்கௌண்ட் மேர் போயிட்டாங்க. இப்போது புதுசா ஒரு அக்கௌண்டனையோ ஏடிபியோ போடலாம். ஏன்? அவர் சம்பளமற்ற லீவில் இருந்தால் பதவி வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக கருதப்பட மாட்டாது என்று சொல்லுவது ரெகுலேஷன். ஆகவே ஆக்டிங் தான் போடலாம். சரியா? எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தேடி படிக்கணும், வாசிச்சா அது விளங்கும். அப்போ நியமனம் வழங்குவதற்கான முன் நிபந்தனைகள் சொல்லிட்டோம். இரண்டாவது, ஒரு பதவி எப்போது வெற்றிடம் ஆகும் என்று சொல்ல அவங்கள்ட்ட முக்கியமா பதவி ஒரு பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக இப்போ கருதலாம். பதவி வெற்றிடம் ஏற்படவில்லை என்று கருதுறது வேறு. சரிதானே? பதவி வெற்றிடம் ஏற்பட்டது எப்போதுன்னா ஒரு அலுவலருடைய சேவை முடிவுறுத்தப்படும் போது. பிறகு நீங்க தனித்தனியாக எழுதக்கூடாது. அலுவலர் இறந்தால், ராஜினாமா செய்தால், ஓய்வு பெற்றால், என்ன கட்டாயமாக ஓய்வு பெற செய்யப்பட்டால், பதவி நீக்கம் செய்யப்பட்டால், இப்படி கணக்கு இருக்கு. ஒரு உத்தியோகத்தர் பதவி நீக்கம் செய்யப்பட்டால், கட்டாய ஓய்வில் அனுப்பினால், இறந்தால், பதவியை ராஜினாமா செய்தால், இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் சுருக்கமா என்ன சொல்லுகிறோம், ஒரே விஷயம், ஒரு அலுவலர் தன்னுடைய பதவியை முடிவுறுத்தினால் அல்லது ஒரு அலுவலருடைய சேவை முடிவுறுத்தப்பட்டால் அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிடுது, பிறகு விளக்கமா எழுதக்கூடாது. இரண்டாவது, புதிதாக ஒரு பதவி உருவாக்கப்பட்டால், இப்போது வெற்றிடம் ஆர்டர் ரீகிரியேட் பண்ணப்படுகிறது, இல்லாத பதவி உருவாக்கப்படுகிறது. ஒரு பிரதேச சபையில மொழிபெயர்ப்பாளர் பதவி உருவாக்கப்படுகிறது. தமிழ் சிங்களம், தமிழ் ஆங்கிலம் என்று சொல்லி மொழிபெயர்ப்பாளர் பதவி உருவாக்கப்படுது. சிங்களம் ஆங்கிலம் என்று சொல்லி மூன்று பதவி உருவாக்கப்படுது. புதுசா ஆர்டர் கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ மூன்று வேக்கன், சரிதானே? இப்போ குறித்த பதவியை வகிக்கும் உத்தியோகத்தருடைய சேவை முடிவுறுத்தப்படுதல் ஒன்று, இரண்டாவது புதிய பதவி ஒன்று உருவாக்கப்படுதல். இந்த ரெண்டு சந்தர்ப்பங்களிலும் பதவி வெற்றிடம் ஏற்படும். கவனமா பார்த்து வைப்போம். பதவி வெற்றிடம் ஏற்படுகிற ரெண்டு சந்தர்ப்பங்கள் சொல்லி, அதுபோல பதவியை வகிப்பவர் கடமைக்கு வராத போதிலும் வெற்றிடம் ஏற்படாத சந்தர்ப்பங்கள் அஞ்சு அழகா சொல்லி. சரி, அடுத்தது முக்கியமான ஒரு விடயம், இந்த அமைய விடு அமைய நியமனம் ஒன்றை வழங்குவதாக இருந்தால், எனக்கு விடுமுறை விடுமுறை என்று கதைச்சு அதான் போய் பழகி இருக்கு, சரிதானே? அமைய விடுமுறை ஒன்றை வழங்குவதாக இருந்தால் என்னென்ன நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும்? கேஷுவல் அப்பாயின்மெண்ட் ஒன்றை கொடுக்கணும் என்றால் அங்க என்னென்ன கண்டிஷன் பார்க்கணும் என்று கேட்கிறாங்க, சரிதானே? ஒன்று, அதுக்கு காசு ஒதுக்கி இருக்க வேண்டும், அதுக்கு காசு ஏற்பாடு இருக்க வேண்டும். ஒரு வேலை ஒன்றை செய்ய போறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செய்ய போறீங்கன்னா அந்த எஸ்டிமேட்ல அங்கீகரித்த மதிப்பீட்டில் தொடர்புடைய பணிக்காக தொடர்புடைய சேவைக்காக அங்கீகரித்த மதிப்பீட்டில் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும், அல்லது வரவு செலவு திட்டத்திலே ஆண்டு மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்ப முதலாவது அதுக்கு காசு இருக்கும், சரிதானே? அமைய அடிப்படையிலான நியமிப்பு ஒன்றை செய்வதாக இருந்தால் ஆண்டு மதிப்பீட்டில் அல்லது குறிப்பிட்ட பணிக்கு அங்கீகரித்த மதிப்பீட்டில், ரெண்டும் கூட வித்தியாசம் வழங்குது. ஆண்டு மதிப்பீட்டில் என்பது பட்ஜெட்டில் வரவு செலவு திட்டத்தில், அல்லது இயைபுடைய பணிக்கு அங்கீகரித்த மதிப்பீட்டில் என்று சொல்றது அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு, அந்த அந்த ப்ராஜெக்டுக்கு, ஸ்பெசிபிக் ப்ராஜெக்டுக்கு அப்ரூவ்ட் எஸ்டிமேட் அதுல இருக்க வேண்டும். போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தால் மட்டுமே செய்ய முடியும். இது முதலாவது விடயம். இரண்டாவதாக என்ன சொல்றாங்க, நாளாந்த அடிப்படையில தான் சம்பளம் கொடுக்கலாம், அல்லது அவரோட இணங்கின ஒரு இவ்வளவு வேலையும் செய்தா இவ்வளவு காசு இணங்கிக் கொள்ளலாம். ஒரு வேலையை இவ்வளவு வேலையும் கம்ப்ளீட் பண்றதுக்கு இவ்வளவு காசு. அப்ப நாளாந்த அடிப்படையில் அல்லது இணக்கப்பாட்டின் அடிப்படையில் ஒரு கொடுப்பனவை வழங்கலாம். அந்த கொடுப்பனவை மட்டும்தான் கொடுக்கலாம். அவருக்கு மற்ற படிகள் எல்லாம் கொடுக்கலாம். வாழ்க்கை செலவு படி சரிதானே, அதெல்லாம் கொடுக்கலாம். அது நாளாந்த அடிப்படையில் அல்லது இணக்கப்பாட்டின் அடிப்படையில் செலுத்தப்படுகின்ற கொடுப்பனவை மாத்திரமே அவருக்கு செலுத்த வேண்டும். மூன்றாவது, குறிப்பிட்ட வேலை முடிவடைந்தவுடன் நியமனம் முடிவுறுத்தப்பட வேண்டும். குறித்த வேலை முடிவடைந்தவுடன் நியமனம் முடிவுறுத்தப்பட வேண்டும். நாலாவது, அமைய அடிப்படையில் பணியாற்றினார் என்பதற்காக சேவையில் நிரந்தரமாக்குமாறோ அல்லது வேறு பதவி ஒன்றுக்கு நியமிக்கப்படுவதற்கோ உரிமை கோர முடியாது.
சரிதானே? அவர் அமைய அடிப்படையில் பணியாற்றினார் என்பதற்காக சேவையில் நிரந்தரமாக்குமாறு அல்லது வேறு பதவி ஒன்றுக்கு நியமிக்குமாறு உரிமை கோருவதற்கு அவருக்கு உரித்து கிடையாது. ஐந்தாவது, அந்த பதவிக்கு ஆட்சேர்ப்பு திட்டத்தில் என்ன தகமை சொல்லப்பட்டிருக்கோ அந்த தகமை உடையவரை மட்டும்தான் அமைய அடிப்படையிலும் நியமிக்க முடியும். அந்த பதவியை நிரந்தரமாக ஒருவரை நியமிக்கிறது என்றால் அவருக்கு என்ன தகமை சொல்லப்பட்டிருக்கோ அல்ல அந்த வேலைக்கு என்ன தகமை சொல்லப்பட்டிருக்கோ அந்த தகமை உடையவரை தான் அமைய அடிப்படையில நியமிக்க முடியும். சரியா? அப்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. சிம்பிளா அஞ்சு விஷயம் சொல்றோம். என்னது? ஒன்று, காசு இருக்கும், நீங்க அழகா எழுதுவீங்க. ஆண்டு மதிப்பீட்டில் அல்லது இயைபுடைய பணிக்கு அங்கீகரித்த மதிப்பீட்டில் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, நாளாந்த அடிப்படையில் அல்லது இணக்கப்பாட்டின் அடிப்படையில் செலுத்தப்படும் கொடுப்பனவு மாத்திரம் வழங்கலாம். மூன்றாவது, குறித்த வேலை முடிவுற்றவுடன் அவருடைய சேவையும் முடிவுறுத்தப்பட வேண்டும். நாலாவது, அமைய அடிப்படையில் பணியாற்றியமைக்காக சேவையில் நிரந்தரமாக்குவதற்கோ வேறு பதவியொன்றில் நியமிப்பதற்கோ உரிமை கோருவதற்கு உரித்து கிடையாது. ஐந்தாவது, குறித்த பதவிக்கு உரிய ஆட்சேர்ப்பு திட்டத்தில் உள்ள தகமைகளை பூர்த்தி செய்துள்ள ஒருவரையே அம அமைய நியமனத்துக்கும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, அமைய நியமனம் தொடர்பாக அஞ்சு விஷயம் சொல்லி தந்துட்டேன். திரும்ப திரும்ப கேளுங்க, கவனமா எழுதக்கூடிய மாதிரி குறித்துக் கொள்ளுங்க, ஒரு கொப்பி வச்சு. அடுத்தது பதிலீட்டு நியமனத்துக்கான நிபந்தனைகள் கேட்பாங்க. ஒரு பதிலீட்டு நியமனத்தை வழங்குறது சப்ஸ்டிடியூட் என்று சொல்லுவீங்க. நான் ஞாபகம் வச்சிருக்கிறதா சொல்லுகிறேன். இந்த பள்ளிக்கூடத்துல டீச்சர் வராம நின்றால் அதுக்கு பதிலாக ஒரு ஏஎல் பிள்ளை எப்படி சண்டைக்கு படிப்பிக்க விடுவாங்க அப்படி என்று நினைச்சு கொள்ளுங்க. சும்மா உதாரணம் சொல்றது உண்மையல்ல. போன வருஷம் ஏஎல் படிச்ச அக்கா ஒரு ஆளை அனுப்புவாங்க தானே, இப்போ இந்த பிள்ளைகளுக்கு படிப்பீங்க அக்காவோ அண்ணாவோ, சரி, அப்படி ஒரு ஆளை அனுப்புகிறது சப்ஸ்டிடியூட் நினைச்சு கொள்ளுங்க. இது சும்மா ஞாபகம் வச்சிருக்கிறது, இது சரியான சட்டப்படியானது அல்ல. இப்போ பதிலீட்டு நியமனம் என்றால் என்ன என்று சொல்லி கேட்டாங்க. பதவியில் நிரந்தரமாக பணியாற்றுபவர் கடமைக்கு சமூகம் அளிக்காத சந்தர்ப்பத்தில் அந்த பதவியின் கடமைகளை அவசரமாக கவனிக்க வேண்டிய தேவை காணப்படும் போது பதிலீட்டு நியமனம் செய்யலாம். முதலாவது என்ன சொல்றோம்? ஒரு பதவியில் நிரந்தரமாக கடமையாற்றுபவர் கடமைக்கு சமூகம் அளிக்காத சந்தர்ப்பத்தில் அப்பதவியின் கடமைகளை கவனிப்பது அவசர தேவையாக கருதப்படும் போது பதிலீட்டு நியமனம் ஒன்றை வழங்கலாம். இரண்டாவது, அந்த பதவிக்குரிய ஆட்சேர்ப்பு திட்டத்தில் குறிப்பிட்ட தகமைகளை உடையவர் மட்டுமே பதிலீட்டு நியமனத்திலும் நியமிக்கப்பட வேண்டும். அந்த பதவிக்குரிய ஆட்சேர்ப்பு திட்டத்தில சொல்லப்பட்ட தகமைகளை உடையவர் ஒருவர் மட்டும்தான் பதிலீட்டு நியமனத்தின் போதும் பரிசீலிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, பதிலீட்டு நியமனங்களுக்கு நாளாந்த சம்பளம் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். நாளாந்த அடிப்படையிலான சம்பளம் மட்டுமே செலுத்தப்படுதல் வேண்டும். நான்காவது, நிரந்தர பதவியை வகிப்பவர் சேவை சேவைக்கு திரும்பியவுடன் பதிலீட்டு நியமனம் முடிவுறுத்தப்பட வேண்டும். நாலு கண்டிஷன் கொண்டு நிரந்தர பதவியில இருக்கிறவர் வேலைக்கு வரையில அந்த வேலையை செய்கிறது கட்டாயம் ஒரு ஆள் வேணுமென்றால் அதை சப்ஸ்டிடியூட் போடலாம்.
ரெண்டாவது, அந்த நிரந்தர பதவியில என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவரை தான் சப்ஸ்டிடியூட்டாகவும் எடுக்கலாம். மூன்றாவது, அவருக்கு டெய்லி பே தான் கொடுக்கிறது. அந்த உத்தியோகத்தினுடைய சம்பளத்தை முப்பதாயிரம் பிரிச்சு ஒரு பங்கு தான் அவருக்கு கொடுப்பார். சரிதானே? நாலாவது, நிரந்தர பதவியை வகிப்பவர் வந்த பிறகு இவருக்கு வேறு ஒரு வேலை ஒதுக்கி கொடுக்குறது எல்லாம் இல்லை, அவரை வீட்டை அனுப்பிடுவார். இந்த நாலு கண்டிஷன்ஸ் இருக்குது பதிலீட்டு நியமனத்துக்கு. சில வேளை அமைய நியமனம் பதிலீட்டு நியமனம் ரெண்டையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூடத்தான் படிக்கிறோம், ஆனால் படித்துக் கொள்ளுவோம். அதுல குறிப்பா எம்எஸ்ஓ பிள்ளைகளோட சிலபஸ் என்னன்னா ஆபீஸ்ல நடக்கிறதெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிக்கிறோம். அவ்வளவு. ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா என்றால் இந்த தாபன விதி கோவையோ பொதுச்சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளுக்கையோ போகவே இல்லை. அலுவலகம் என்றா என்ன, அலுவலக ஒழுங்கமைப்புண்டா என்ன அந்த பக்கத்திலே இருந்திருக்காங்க. அடுத்த எக்ஸாம் பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் விட்டுட்டு முழுக்க முழுக்க தாபன விதி கோவையே இருந்திருக்கிறாங்க. இப்ப நாங்கள் அது எல்லாத்தையும் படிக்க வேண்டித்தான் இருக்கு. கொஞ்சம் மேலோட்டமா ஓடி ஓடி படிக்கணும். சரிதானே? சரி பிள்ளைகள், இந்த ஒரு உத்தியோகத்தினுடைய நியமனம் செயல் வலுப்பெறும் திகதி என்று சொல்லி கேட்பாங்க. ஒரு உத்தியோகத்தினுடைய நியமனம் செயல் வலுப்பெறும் திகதி, ஆக்டிவ் ஆகிற டேட் என்ன என்று கேட்பாங்க. சரிதானே? ஒரு உத்தியோகத்தினுடைய நியமனம் செயல் வலுப்பெறும் திகதி எவ்வாறு தீர்மானிக்கப்படும்? எளிமையாக மட்டும் சொல்லிக் கொண்டு போகிறேன், ஆழ்ந்து பார்க்க மாட்டேன். நியமன கடிதத்தில குறிப்பிடப்பட்டுள்ள திகதி அல்லது உத்தியோகத்தர் முறைப்படி தனது பதவியின் கடமைகளை பொறுப்பேற்கும் திகதி, இதில் எது பிந்திய திகதியோ அதுவே நியமனம் செயல் வலுப்பெறும் திகதியாக இருக்க வேண்டும். நியமன கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதி அல்லது உத்தியோகத்தர் முறைப்படி தனது பதவியின் கடமைகளை பொறுப்பேற்ற திகதி, இதில் எது பிந்திய திகதியாக அமைகிறதோ அந்த திகதி நியமனம் செயல் வலுப்பெறும் திகதியாக இருக்கும். இதுல ஒரு சந்தேகம் இருக்கும், கடிதத்துல குறிப்பிட்ட திகதிக்கு பிறகுதானே நியமனத்தை பொறுப்பேற்றார்கள். அப்படி இல்லை, சில இடத்துல அவர் ஏற்கனவே அந்த அலுவலகத்துல பணியாற்றி கொண்டு இருப்பார். சரிதானே? ஏற்கனவே அந்த அலுவலகத்துல பணியாற்றி கொண்டு இருப்பார். அப்போ அவ்வாறு பணியாற்றி கொண்டிருக்கிற போது பட்டதாரி பயிலுனர்களாக இருந்தவர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நியமனம் என்று கடிதத்துல சொல்லப்பட்டது. ஆனா அவர்கள் அதற்கு முன்னரே அதே அலுவலகத்துல பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர் கடமையை பொறுப்பேற்ற திகதி முன்னுக்கு வரும், நியமன திகதி பின்னுக்கு இருக்கும். அப்ப நியமன திகதி தான் செயல் வலுப்பெறும் திகதி. இப்ப எம்எஸ்ஓ ஆபீசர் ஒரு ஆளுக்கு நியமன கடிதம் வருகிறது. அவருக்கு அஞ்சாம் தேதி கடமையை பொறுப்பேற்க, அஞ்சாம் தேதி நியமன தேதி என்று இருக்குது. அவர் அஞ்சாம் தேதி கடமையை பொறுப்பேற்க இல்லை. அன்றைக்கு அட்டமியோ நவமியோ ஏதோ ரெண்டா போல கிரக நிலை அவருக்கு சரியில்லை. அப்ப அதனால அவர் ஆறாம் தேதி தான் போய் கடமையை பொறுப்பேற்கிறார். இப்போது அவருடைய நியமனம் செயல் வலுப்பெறும் திகதி ஆறாம் தேதியாக அமையும். இப்படியெல்லாம் உதாரணம் எழுத தேவையில்லை, நீங்க அழகா எழுதணும். ஏற்புடைய நியமன கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதி அல்லது உத்தியோகத்தர் முறைப்படி தனது பதவியின் கடமைகளை பொறுப்பேற்ற திகதி, இவற்றில் எது பிந்திய திகதியாக அமைகிறதோ அந்த திகதி நியமனம் செயல் வலுப்பெறும் திகதியாக இருத்தல் வேண்டும் என்று எழுதினா சரி. நியமனம் செயல் வலுப்பெறும் திகதி அவ்வளவுதான். சரி, அடுத்தது ஆஹ் சேவை பிரமாண குறிப்பும் ஆட்சேர்ப்பு திட்டங்களும் கவனமா பார்க்கணும். சரிதானே? சேவை பிரமாண குறிப்பு என்றால் என்ன, ஆட்சேர்ப்பு திட்டம் என்றால் என்ன என்று எல்லாம் கேட்பாங்க. இப்ப சேவை பிரமாண குறிப்புக்கும் ஆட்சேர்ப்பு திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்பாங்க. அல்லது சேவை பிரமாண குறிப்பு ஆட்சேர்ப்பு திட்டம் என்று சொல்லியும் கேட்பாங்க. இப்ப பார்த்துக்கொள்ளுங்க, அரசாங்க சேவையில அங்கீகரிக்கப்பட்ட சேவை இருக்கு. அந்த சேவையில ஆட்சேர்ப்பு செய்வதற்காக அதுல அந்த சேவையில ஆட்சேர்ப்பு செய்கிறதாக இருந்தால் சேவை பிரமாண குறிப்பு ஒன்று இருக்கு. அரசாங்க சேவையில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட சேவை ஒவ்வொன்றுக்கும் சேவை பிரமாண குறிப்பு ஒன்று இருக்கும். இப்ப சேவைகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன சேவை? முகாமைத்துவ சேவை, உத்தியோகத்தர் சேவை, இது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சேவை. மொழிபெயர்ப்பாளர் சேவை, நூலகர் சேவை, ஆஹ் தொழில்நுட்பவியல் சேவை அண்ட் இணைந்த சேவைகள், தொழில்நுட்பவியல் சேவை இணைந்த சேவைகளே இல்லை. அதுபோல நாடளாவிய சேவைகள், இலங்கை நிர்வாக சேவை, இலங்கை கணக்காளர் சேவை, இலங்கை திட்டமிடல் சேவை என்றெல்லாம் சேவைகள் இருக்கு. இப்படி இருக்கிற சேவைக்குள்ள எந்த பதவி இருக்கும். அரசாங்க அதிபர் என்று இருக்கு. இலங்கை நிர்வாக சேவை என்றால் அமைச்சு செயலாளர், மேலதிக செயலாளர், சிரேஷ்ட உதவி செயலாளர், உதவி செயலாளர், இப்படி கணக்கு எல்லாம் இருக்கு. ஆணையாளர், பணிப்பாளர், அந்த கணக்கு எல்லாம் இருக்குமே அரசாங்க அதிபர், இப்படி இதெல்லாம் பதவிகள், சேவை. அப்ப இந்த சேவையில இருக்கிற பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்கிறதாக இருந்தால் அது சேவை பிரமாண குறிப்பில இருக்கும். சேவைக்கு வெளியில இருக்கிற பதவிகள் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு தொழில்நுட்ப உதவி, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அவர் ஒரு சேவைக்குள்ளேயும் இல்லை, சரிதானே? அவர் பதவிக்குள்ளதான் இருக்கிறார், அவருக்கு ஒரு பதவி தான் இருக்கு, அவர் ஒரு சேவையிலையும் இல்லை. அவர் எந்த சேவையில இருக்கிறார் என்று கேட்டால் அவர் ஒரு வகை சேவையிலையும் இல்லை, ஒரு பதவியில இருக்கிறார். இவ்வாறு வேறு வேறு சில பதவிகள் இருக்கு. இவ்வாறு அரசாங்கத்தினால அனுமதிக்கப்பட்ட சேவைகளுக்கு வெளியே உள்ள அனுமதிக்கப்பட்ட பதவிகள், அரசாங்க சேவையில அங்கீகரிக்கப்பட்ட சேவைகளுக்கு வெளியில இருக்கிற அனுமதிக்கப்பட்ட பதவிகளுக்கு இருப்பது ஆட்சேர்ப்பு திட்டம். இப்ப வித்தியாசம் விளங்கிட்டா? அரசாங்க சேவையில் அங்கீகரிக்கப்பட்ட சேவை ஒவ்வொன்றுக்கும் சேவை பிரமாண குறிப்பு காணப்படும். அதுபோல அரசாங்க சேவையில் அங்கீகரிக்கப்பட்ட சேவைகளுக்கு வெளியே உள்ள அனுமதிக்கப்பட்ட பதவி ஒவ்வொன்றுக்கும் ஆட்சேர்ப்பு திட்டம் ஒன்று இருக்கும். சரிதானே? அப்போ சேவை பிரமாண குறிப்பு அல்லது ஆட்சேர்ப்பு திட்டம் தொடர்பாக இன்னும் ஒரு வேறுபாடு இருக்குது. சேவை பிரமாண குறிப்பு என்பது அரசாங்க சேவை ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். அரசாங்க சேவை ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கும். ஆட்சேர்ப்பு திட்டம், அதாவது சேவை பிரமாண குறிப்பு வர்த்தமானி அறிவித்தல்ல பிரசுரிக்கப்படும். ஆணைக்குழுவினாலே அனுமதிக்கப்பட்டு சேவை பிரமாண குறிப்பு வர்த்தமானி அறிவித்தல்ல பிரசுரிக்கப்படும். ஆட்சேர்ப்பு திட்டம் பொருத்தமான வகையில் பகிரங்கப்படுத்தப்படும். ரெண்டுக்கும் அந்த வேறுபாடும் இருக்கு. அரசாங்க சேவையில உள்ள அங்கீகரிக்கப்பட்ட சேவை ஒவ்வொன்றுக்கும் சேவை பிரமாண குறிப்பு ஒன்று காணப்படும்.
அந்த சேவைகளுக்கு வெளியே உள்ள அனுமதிக்கப்பட்ட பதவி ஒன்றுக்கும் ஆட்சேர்ப்பு திட்டம் ஒன்று இருக்கும். இவ்வளவு சொன்னாலே காணும். இதுல என்னென்ன விடயங்கள் இருக்கும் என்று கேட்பாங்க. சேவை பிரமாண குறிப்பு அல்லது ஆட்சேர்ப்பு திட்டம் கொண்டிருக்கும் விடயங்களவை, உள்ளடக்கும் விடயங்களவை நீங்கள் சொல்லணும். ஆட்சேர்ப்புக்கான தகமை என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்க வேண்டும், எப்படி ஆட்சேர்ப்பு செய்கிறது, எழுத்து பரீட்சையா, நேர்முக பரீட்சையா, செய்முறை பரீட்சையா, அல்லது மூன்றுமா, அல்லது மூன்றும் இல்லையா, சரிதானே? எப்படி ஆட்சேர்ப்பு தகமைகள் இருக்கும். ஆட்சேர்ப்புக்கான தகமை, ஆட்சேர்ப்பு முறை, சம்பள அளவு திட்டம், எம்என் டூல வைக்கிறதா, எம்என் ஃபோர்ல வைக்கிறதா, எம்என் செவன்ல வைக்கிறதா, பிஎல் ஒன்ல வைக்கிறதா, எஸ்எல் ஒன்ல வைக்கிறதான்னு அதுல இருக்கும். சம்பள அளவு திட்டங்கள், சேவை நிபந்தனைகள், அது பொதுவாக இருக்கும். சரிதானே? நாட்டின் எந்த பகுதியிலையும் கடமையாற்ற வேணும், மற்றது எத்தனை காரம் இருக்கும் எல்லாம் அதுல இருக்கும். பதவி உயர்வு முறைகள், எத்தனை வருஷத்துல அவர் அடுத்த கிளாஸ் கிரேட்டுக்கோ கிளாஸுக்கோ போவார், இப்ப த்ரீல இருந்து டூவுக்கு எத்தனை வருஷத்துல போவார், சரியா? அதுல எப்ப இபி எக்ஸாம் பாஸ் பண்ணணும், எத்தனை இபி நடக்கும் அதெல்லாம் இருக்கும். பதவி உயர்வு முறைகள், தொழில் நெறிமுறைகள், தொழில் நெறிமுறைகள் என்றால் அது அது தொடர்பான அந்த சேவை தொடர்பான தனிப்பட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். இதை தவிர தொடர்புடைய இன்ன பிற சகல விவரங்களும் சேவை பிரமாண குறிப்பு அல்லது ஆட்சேர்ப்பு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கும். கேள்வியை பாருங்க. சேவை பிரமாண குறிப்பு அல்லது ஆட்சேர்ப்பு திட்டம் என்றால் என்ன என குறிப்பிட்டு அதில் உள்ளடங்கும் விடயங்களவு என தருக. அரசாங்க சேவையில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட சேவை ஒன்றுக்கும் சேவை பிரமாண குறிப்பு, அச்சேவைகளுக்கு வெளியே உள்ள அனுமதிக்கப்பட்ட பதவி ஒன்றுக்கும் ஆட்சேர்ப்பு திட்டம் ஒன்று இருக்க வேண்டும். அடுத்த லைன்ல எழுதணும், சேவை பிரமாண குறிப்பு அல்லது ஆட்சேர்ப்பு திட்டம் ஒன்று ஆட்சேர்ப்புக்கான தகமைகள், ஆட்சேர்ப்பு முறைகள், சம்பள அளவு திட்டங்கள், சேவை நிபந்தனைகள், பதவி உயர்வு முறைகள், தொழில் நெறிமுறைகள் மற்றும் இன்ன பிற சகல விவரங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அழகா எழுதிவிட்டா முடிஞ்சது. சரிதானே? சேவை பிரமாண குறிப்பை அங்கீகரிப்பதற்கான தகமை பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு மட்டும்தான் உண்டு.